வணக்கம் அண்ணாமலை மூன்றாவது மொழியா நம்ம தமிழ் பிள்ளைங்க எல்லாருமே ஹிந்தியை வந்து படிக்கணும் தமிழ் அப்புறம் அது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே குடிமொழிக்கு போகும் நமக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காது வேலை இல்லாம போயிடும் அப்படின்ற ரேஞ்சில் பில்டப் கொடுக்குறீங்களே அண்ணாமல நீங்க உட்பட சில சங்கிகளுக்குலாம் ஒரு கேள்வி அதாவது மக்களே இவரை பார்த்துக்கோங்க இவர் யாருமே தெரியுதா பாலகிருஷ்ணன் சார் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அதாவது நம்ம வைகைக்கரை நாகரிகத்தை சேர்ந்தவர் தமிழ்லயே எழுதி பாஸ் அதாவது தேர்வு பாஸ் பண்ணி ஒடிசால ஒடிசா முதலமைச்சருக்கு அளவுக்கு வளர்ந்தவர் இந்தியாவோட தேர்தல் ஆணையம் இருக்குல்ல எலெக்ஷன் கமிஷன் அதுல வந்து எலெக்ஷன் வரைக்கும் பணி செஞ்சிருக்கிறாரு பெரிய சாதனையாளர் நம்மளுடைய நாகரிகம் நம்ம எவ்வளவு தொன்மையானவங்கிறதுல ஆய்வு செஞ்சு அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதனை புரிஞ்சிருக்கிறாருங்க இவருக்கு ஹிந்தி தெரியவே தெரியாது இந்தியாவில இருக்க எல்லா முக்கிய பணிகள்லயும் பணியாற்றி இருக்கிறாரு ஐஏஎஸ் ஆயிருக்கிறார் சரிங்களா இத ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டாவது யாரு இந்த பாருங்க நம்ம உலக புகழ் பெற்ற விஐடி இருக்குல்ல வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அதோட நிறுவனர் ஐயா விஸ்வநாதன் விஸ்வநாதன் ஐயாவோட விஐடி பல்கலைக்கழகம்ங்கிறது உலகம் முழுக்க பிரபலமானது ரொம்ப திறமையான மாணவர்களை உருவாக்குறாங்க காம்படிட்டிவா இருக்கு கேரியர் வைஸ் வந்து அங்க போய் நம்ம படிச்சோம்னா நம்ம இன்னும் பெரிய ஆளாகலாம் நம்ம பிள்ளைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஐயா வந்து தமிழ் இங்கிலீஷ் தான் ஐயாவுக்கு தெரியும் ஹிந்தி வந்து ஐயாவுக்கு தெரியாது பாத்துக்கோங்க அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சாதனையாளர் இவர் அப்படின்றத பாத்துக்கோங்க மூணாவதா இவர் தெரியுதா ஷிவ்நாடா இன்னைக்கு சாப்ட்வேர்ல வந்து ஹட்சிஎல் கம்பெனிய உருவாக்குனவர் மதுரையில இளங்கோ மேல்நிலை பள்ளியில படிச்சவருங்க தமிழ் தெரியும் இங்கிலீஷ் தெரியும் அதை வச்சு சாப்ட்வேர் நிறுவனத்துல விப்ரோக்கெல்லாம் அளவுக்கு ஹச்சிஎல் நிறுவனத்தை உருவாக்கி பல்ல லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு எது ஹிந்தி பெல்ட்ல இருந்து வர்ற மாணவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாருங்க ஷிவ்நாடர் இவருக்கும் ஹிந்தி தெரியவே தெரியாது சரிங்களா அதுக்கு அடுத்து இந்த அடுக்கா இருப்பாருங்களேன் யாரும் தெரியுதா கூகுள் நம்ம சுந்தர் பிச்சை நம்ம வாழ்க்கையோட ரொம்ப ஒன்றி விஷயம் எது கூகுள் எதா இருந்தாலும் கூகுள பாரு கூகுள பாரு கூகுள பாருன்னு சொல்றோமே இந்த சுந்தர் பிச்சை கூகுள் நிறுவனத்தோட தலைமை பொறுப்புல இருக்காப்ல இல்ல இவருக்கு ஏன் வந்து கூகுள் வேலை கொடுத்துச்சு ஐயோ சுந்தர் பிச்சை வந்து சமஸ்கிருதம் படிச்சு நான்கு வேதத்தை கரைச்சு குடிச்சு ஹிந்தியும் குடிச்சாருங்க அப்படின்னு நான் வந்து வேலை கொடுத்தான் குடுக்கல இல்ல இங்கிலீஷ் தெரியும் இவருக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமா தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமா கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் ரிலேட்டடான இவருக்கும் ஹிந்தி தெரியாதுங்க சரியா அடுத்து இங்க பாருங்க நம்ம வீட்டு பிள்ளை உம் யாரு வீர முத்துவேல் தமிழ் மீடியத்திலேயே படிச்சு இங்கிலீஷ் மட்டுமே நாலேஜ் இங்கிலீஷ மட்டுமே வச்சு ஐஎஸ்ஆர்ஓ இஸ்ரோ இருக்கு பாருங்க இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் அங்க போய் சந்திராயன் மிஷன் இருக்கு பாருங்க அந்த இதுக்கு டேரக்டரா இருந்தாரு அவருக்கு வந்து ஹிந்தி எல்லாம் படிச்சு அப்படின்ற மாதிரியான எந்த இதுவும் இல்லை அந்த அளவுக்கு போய் சாதிச்சு இருக்கிறாப்புல இதுக்கு காரணம் தமிழ் இங்கிலீஷ் ஓகேங்களா இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவுக்கே குடியரசுத் தலைவர் ஆனார்ல அப்துல் கலாம் எளிமையானவர் நேர்மையானவர் உழைப்பால் உயர்ந்தவர் எல்லாம் தெரியாதுங்க குடியரசுத் தலைவர் வரைக்கும் இது தன்னுடைய அறிவால் தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கறதுனால இவங்கெல்லாம் இந்தியாவின் குடியரசுத் தலைவரா வந்து நம்ம ஆகலாம் எது அண்ணாவின் இருமொழி கொள்கையால இந்தியாவின் குடியரசுத் தலைவரா நம்ம ஆகலாம் அதுல எந்த தடையும் இல்லை இஸ்ரோ மாதிரியான ஒரு பெரிய அமைப்புல நம்ம தலைமை பொறுப்புக்கு வரலாம் தடையே கிடையாது கூகுள் மாதிரியான நிறுவனத்துல உயர்ந்த பொறுப்புக்கும் நம்ம வரலாம் தமிழ் இங்கிலீஷ் நமக்கு நல்லா தெரிஞ்சு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தா ஹசிஎல் கம்பெனி மாதிரியான ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்குறதுக்கு கூட நமக்கு வாய்ப்புகள் குவிஞ்சிருக்கு எந்த தடையும் கிடையாது இந்தி படிக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கணும் அப்படின்னாலுமே நமக்கு இருக்க அறிவு அதுதான் முக்கியம் தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஐஏஎஸ் படிச்சு பாஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே ஹிந்தி நமக்கு தேவையே கிடையாதுங்க இப்படி நம்ம கண் முன்னாடி இவ்வளவு பேர் சாதிச்சிருக்கிறாங்க எல்லா துறைகளிலுமே யாருக்குமே ஹிந்தி தெரியாது அதனால இது எல்லாத்தையும் விட பாஜக வேலைக்கு வச்சிருக்கல இங்க அனுப்பிச்சிருக்கல நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த தமிழ் இசை அண்ணாமலை இவங்க ஹிந்தி தெரிஞ்சதுனால அனுப்பிச்சாங்க தமிழ் குமரி சமஸ்கிருதத்தை ஊட்டி அவங்களுக்கு வளர்த்து டாக்டர் ஆக்குனாரு கிடையாதுல்ல அவங்களும் தமிழ் படிச்சு இங்கிலீஷ் படிச்சு அப்படிதான் வந்தாங்க அண்ணாமலையும் அதே மாதிரி தானே அதாவது ஆடு ஆடு மேய்ச்சிக்கிட்டு ட்ரங்க் போட்டி வச்சிட்டு இருந்தேன் ஐபிஎஸ் வரைக்கும் ஆக முடிஞ்சுல அப்ப நமக்கு வந்து ஹிந்தி எந்த வகையிலும் தேவையே கிடையாது இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வரலாம் வேதம் படி அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயத்தான் நம்ம படிக்க சொல்லிட்டு இருப்பான் பிற்போக்குவாரு நமக்கு தமிழ் இங்கிலீஷ் பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி இருமொழி கொள்கை போதும் மும்மொழி கொள்கைங்கிற தேவையே கிடையாது ஹிந்தி திணிப்பு நமக்கு கூடவே கூடாதுங்க நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களோட வளர்ச்சிக்கு வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னா பிரெஞ்சு படிங்க ஜெர்மன் படிங்க ஸ்பானிஷ் படிங்க அப்புறம் இன்னும் என்னென்னலாம் லாங்குவேஜஸ் இருக்கோ சாஃப்ட்வேர்லையோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோ இப்படி எல்லாத்தையுமே படிங்க சரியா அதாவது தமிழ்நாட்டு பிள்ளைங்க மேலே பேரறிஞர் அண்ணாவுக்கு இல்லாத அக்கறை பெருந்தலைவர் காமராஜருக்கு இல்லாத அக்கறை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இல்லாத அக்கறை கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இல்லாத அக்கறை எங்கேயோ இருந்து வந்த நரேந்திர மோடிக்கு அமித்ஷாக்கு இங்க இருந்து எடுப்படி அவங்களுக்கு எடுப்படி வேலை பாக்குற அண்ணாமலைக்கு எல்லாம் இருக்குமாங்க அதனால நம்ம பிள்ளைங்களோட வளர்ச்சி தான் நமக்கு முக்கியம் ஹிந்தி படிச்சவங்க பூரா என்னவா இருக்காங்கிறது சொல்லி தெரிய தேவையில்ல சரியா அதனால ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் ஹிந்தி தெரியாது போட்டா ஒரு ஆளுமே நூத்தி நாப்பத்தி கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன் ஒருத்தன் நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுகிறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூமில் உட்காந்துட்டு நேரமாக பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல்லாம் பாலியல் சுருண்டலை பற்றி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டலை பக்காவாக பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்